என் உமிழ் நீரும் தமிழ் நீராய் சுரக்க வேண்டும். தமிழ் தமிழ் என்றே இனி குழந்தைகள் பிறக்க வேண்டும். தமிழ் என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். தமிழ் தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும். தமிழோடு கொஞ்ச கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும். தமிழ் இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும். தமிழுக்கும் தமிழன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி,
ம்
அருமையான கோவில்கள் இருந்தால் அது அருப்புக்கோட்டை, அற்புதமான ரசிகர்கள் வாழ்ந்தால் அது ராணிப்பேட்டை. பிள்ளையாக இருந்த ஐயப்பனின் பெயர் மணிகண்டன். பிள்ளையாரே இங்கு வந்து அமர்ந்தால் எங்கள் ஐயா மணிகண்டன். ராஜ் தொலைக்காட்சி ரசிகர்களுக்கு எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பாக மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை துவங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மம்மினா அம்மா, டேடினா அப்பா.
ம்
எம்முனா தனியா ஒரு அர்த்தம் கிடையாது, டீனா தனியா ஒரு அர்த்தம் கிடையாது. ஆனால் தமிழ் எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? ருசிக்கும் எழுத்து நா, மணக்கும் எழுத்து பூ, சுடும் எழுத்து தீ, கொடுக்கும் எழுத்து தா, வாங்கும் எழுத்து கை, தொங்கும் எழுத்து பை, மாதத்தின் எழுத்து தை. பார்த்தவுடன் விழுந்தால் அது பள்ளம், பார்க்காமலே விழுந்தால் அது உள்ளம்.
ஓஹோ, அடடே,
அப்படி உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் திருவிழாக்களை நடத்தக்கூடிய தமிழர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, எதிரில் வந்து அவர் ஏன் அவ்வளவு தைரியமா ஒரு விவசாயி அவங்க கட்டணும்னு சொன்னார் தெரியுமா?
ஆமாம்.
அவர் BABL படித்த பொண்ணை ஏற்கனவே லவ் பண்றாரு. அதனால அவர் விவசாயி பொண்ணை கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரோட சிறப்பையும் சொன்னேன், ஏன் சிறப்பை சொல்லணும்ல சார்?
ஆ
நான் 7 சினிமா படத்துல நடிச்சிருக்கேன். 7 படத்துல எல்லா படமும் தியேட்டர்ல ஓடுன்னு நினைச்சேன்.
ஓஹோ,
அது எல்லாம் தியேட்டரை விட்டே ஓடுது. ராணிப்பேட்டையில அதிகாலை 5 மணிக்கு இறங்கிட்டேன். ஒரு 8 வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடான்னா. உழைப்புக்கு ஏன் சிறப்பு லை போட்டிருக்காங்க தெரியுமா?
ஆ
ஏன் உழைன்னு குண்டு லை போடல தெரியுமா? உழைப்பவர்களுக்கு சிறப்பு லை போட்டால்தான் அவர்களுடைய வாழ்க்கையே சிறக்கும் என்பதை உணர்ந்து போட்டு.
உங்களுக்கு யூடியூப்பில் இதுக்கு லைக் போட்டுருவாங்கம்மா.
யூடியூப்ல லைக் வாங்குறதுல லைக்கு, எங்க அம்மா என்ன பெத்தேன்னு பெருமைப்படுறா பாருங்க, அதுதான் லைக்கு.
சபாஷ்.
உழைப்புன்னு ஏன் பேச வந்திருக்கோம் தெரியுமா? எல்லாரும் தான் திருந்துவான். மாங்காய் மடையன் திருந்துவானா?
ஏம்மா, இவ்வளோ நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன், மாங்காய் மடையன்னு என்னைய கையை காமிச்சா ஏற்கனவே என்னைய லூசுன்னு தான் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நீ ராஜ் டிவியில் உறுதிப்படுத்தாதம்மா மாட்டு பொங்கலுக்கு.
நடுவர் நடுவர் அவர்களே, வாழ்க்கையிலே நிறைய வித்தியாசம் இருக்கு. வாந்திக்கும் வதந்திக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு வாய் வழியா போய் ஒரு வாய் வழியா வந்தா அது வாந்தி, ஒரு வாய் வழியா போய் பல வாய் வழியா வெளியே வந்தா அது வதந்தி. இப்ப அந்த அன்னைக்கு எங்க அன்னைக்கு என்ன வித்தியாசம் இருக்கு தெரியுமா? கண்ணீருக்கும் உழைப்புக்கும் இருக்கிற வித்தியாசம். கண்ணீரும் உப்புத்தான், வியர்வையும் உப்புத்தான். ஆனா நீங்க கண்ணீர் வர்ற மாதிரி நடிக்கலாம், ஆனா வியர்வை வருவது போல ஒருபோதும் நடிக்க முடியாது. அதை தருவது உழைப்பு. மாட்டு பொங்கல்னால என்ன ஸ்பெஷல் தெரியுமா? உழைக்கக்கூடிய மாடுகளுக்கு எடுக்கக்கூடிய திருவிழா தான் மாட்டு பொங்கல். பொங்கல் அன்று உழைப்பவர்களுக்கு நன்றி சொல்வதால் தான் இந்த பொங்கல் தை திருநாள் பல ஆண்டு காலமாக நம் தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. சினிமாவை பத்தி பேசுனீங்க. சினிமா பார்க்கறவங்க எல்லாம் ஹீரோ ஆகணும் ஹீரோயின் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா சோறு சாப்பிட்ற யாராவது விவசாயி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களா?
சபாஷ்.
நீங்க திருந்துங்க. திருந்திட்டு வந்து இங்க pattimandram பேசுவாங்க. நிறைய ராகவேந்தர் சொன்னாரு, திருந்துறத பத்தி சொல்றீங்களே, யாராவது திருந்துவாங்களா? இப்ப என் புருஷ் எடுத்துக்கோங்க, என் புருஷ்.
நான் மொழிபெயர்த்துக்கிறேம்மா, எனக்கு உங்கள் லாங்குவேஜ் தெரியும். அவங்க வீட்டுக்காரரை செல்லமாக புருஷ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
நடுவர் அவர்களே, இப்ப என்ன ட்ரெண்ட் தெரியுமா?
ஆ
குகேஷ் செஸ் விளையாண்டு நிறைய பணம் சம்பாரிச்சிட்டாரு, பணத்தையும் பாக்குறாங்க, நிறைய கோடி ரூபா பரிசு வாங்கியிருக்கிறாரு.
ஆ ஆ
ஏன் புருஷனும் செஸ் விளையாட போயிட்டாரு காலையிலேயே.
ஆ.
ஆமா, காலையில 6 மணிக்கெல்லாம் போயிட்டாரு, பிராக்டிஸ் பண்றாரு, பிராக்டிஸ் போயிட்டாரு. சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணல. 5 மணிக்கு கால் பண்ணாரு. என்னங்க இவ்வளவு நேரம் கால் பண்ணல என்னங்கன்னு கேட்டேன். உன் போட்டோவை அனுப்புடி தங்கோன்னாரு. ஏங்க ராணி இல்லையா, ராணிக்கு பதிலாக என் போட்டோ வைக்க போறீங்களான்னு. இல்லடி யானை செத்து போச்சு, உன் போட்டோவை அனுப்புங்கிறாரு.
சில சமயம் உங்கள் வீட்டுக்காரர் உண்மை பேசுகிறாருன்னு இதுலேருந்து தெரியுது.
நடுவர் அவர்களே, வாழ்க்கையில உழைப்பு தான், ரெட்டிப்பு உழைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா? ரொம்ப அழகான பொண்ணு, ஒரு உழைப்பாளி, ஃபுட்பால் பிளேயர் அந்த பொண்ணு அருணிமா சின்ஹா. அந்த பொண்ணை ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டு இன்னொரு ட்ரெயின் மேலே ஏறி நீ நடக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொன்னதை தாண்டி தன்னுடைய ரெட்டிப்பு உழைப்பை போற்று சிகரத்தை தொட்ட முதல் மாற்றுத்திறனாளி என்று பெயர் பெற்றாள் என்று சொன்னால் திருந்தினா முடியுமா? கால் உடஞ்சி போச்சுன்னு திருந்த முடியுமா? திருந்த முடியாதுங்க, வருந்தணும். திருந்துவதை விட வருந்துவதுதான் இந்த தேசத்திற்கு மிக முக்கியமான விஷயங்க.
சபாஷ்.
பொங்கு கணங்குலை மண்டிய கெண்டை புரண்டு புரண்டாட, குழல் மங்குவில் வண்டு களைந்தது கண்டு மதன் சிலை வண்டோட, இனி இங்கிது கென்படும் என்படும் என்றிடை திண்டாட, மங்கள மங்கை வசந்த சௌந்தரி பந்து பயின்றனளே. என்ன அழகான பாட்டு பாருங்க. குற்றால குறவஞ்சியில வருது இந்த பாட்டு. இந்த பாட்டுல பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு பொண்ணு வீட்டுல பந்து விளையாடுறான். அவளுடைய கண்கள் அந்த மீன் மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு வருதான். அவளுடைய இடை ஆடுவதை கண்டு மனம் ஆடுதுன்னு சொல்லி ஒரு சின்ன உழைப்பு போட்டா கூட அந்த பாட்டுல எதுகை மோனை போட்டு ரசிக்க வைப்பது கூட ஒரு கவிஞனின் பெரிய உழைப்பு இல்லையா?
நடுவர்களே, ஒருத்தன் ஃபாஸ்ட்டாக போனான் பைக்கில். உடனே பின்னாடியே விரட்டி போறாரு. யாரு? இன்ஸ்பெக்டர், ரோட் கான்ஸ்டபிள் விரட்டி போறாரு. விரட்டி போய் பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. இருக்கு. ஆர்சி புக்கு இருக்கு. இன்சூரன்ஸ் இருக்கா? இருக்கு. அப்புறம் ஏன்டா ஓடுன அப்படின்னு கேட்டாரு. பிரேக் இல்லைங்க, அதனால போயிட்டேன். இப்படி இருக்கிற ஆளுங்க என்னைக்குமே திருந்த மாட்டாங்க. ஆனா நம்ம நிகழ்வு அப்படி கிடையாது நடுவர்களே. ஒவ்வொருத்தரும் உழைச்சாதான் மேல மேல முன்னுக்கு வர முடியும் இல்லையா? இன்னைக்கு உழைப்பை நம்புறாங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பேர் நம்பலைங்க. அதுக்காக தான் இந்த பட்டிமன்ற தலைப்பு உழைப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஏன் தெரியுமா? சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ நம் வாழ்க்கையை மாற்றாது. நம்மளுடைய தன் முயற்சி மட்டும்தான் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும்.
இப்போ நான் சொல்கிறேன் வாலி வார்த்தையில் தங்கச்சி சொன்னதை, ஒவ்வொருத்தனும் வேர்வை சிந்தி உழைங்க, ஒவ்வொரு வேர்வையும் இந்த மண்ணில் வேர் வைக்கும்னு நம்புங்க.
ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் சின்ன இட்லி கடை வச்சிருக்கிறாரு. சின்ன இட்லி கடை வச்சிருக்கிறவர் டெய்லி சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு கடையை திறப்பாரு. ஒரு சாமியாரையும் போய் அடிக்கடி பார்ப்பாரு, அந்த சாமியார் நல்லது சொல்றாருன்ட்டு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இட்லி கடைக்கு எதிர்த்தாப்புல பெரிய ரெஸ்டாரண்ட் திறந்துட்டாங்க. உடனே இவருக்கு பயம் வந்துருச்சு. நேரா அந்த சாமியார்கிட்ட போய், நான் அழகா இட்லி கடை ஓடிக்கிட்டு இருந்துச்சு எனக்கு, என் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் சரியா போயிருந்த வருமானம், எதிர்த்தாப்புல பெரிய ரெஸ்டாரண்ட் திறந்துட்டாங்க, நான் என்ன சாமி செய்யணும்னு. சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ எப்படி சாமி கும்பிடுவேன்னு கேட்டார். உடனே அதுக்கு அவர் சொன்னார், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும்னு கும்பிடுவேன். உடனே சாமியார் சொன்னார், இப்படியே வரிசையாக கும்பிட்டுட்டு நான் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும்னு கும்பிட்டுட்டு நானும் நல்லா இருக்கணும், எதிர்த்த வீட்டு ரெஸ்டாரண்ட் முதலாளி நல்லா இருக்கணும்னு கும்பிடு போனாரு. என்ன சாமி இப்படி சொல்றீங்க, நான் சொல்றதை நீ கும்பிடு போனாரு. சரின்னு வந்துட்டார் வீட்டுக்கு. ஒரு 2 வருஷம் கழிச்சு சாமியார் வெளியிலலாம் தியானத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. ஏத்தாப்புல பார்த்துட்டு இட்லி கடை தம்பி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். நல்லா இருக்கேன் சாமினாரு. அப்புறம் இட்லி கடை எப்படி ஓடுது அப்படின்னு கேட்டார் சாமியார். உடனே அதுக்கு இவர் சொன்னாரு, இல்லைங்க இட்லி கடையை மூடிட்டேன்னாரு. சாமியார் என்னப்பா சொல்ற, நான் சொன்ன மாதிரி சாமி கும்பிட்டியான்னு. நீங்க சொன்ன மாதிரி சாமி கும்பிட்டேன், இட்லி கடையை மூடிட்டேன், ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன்னாரு. இது என்ன அர்த்தம் தெரியுமா? நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது சுயநலம், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு உழைச்சாதான் பொதுநலம் வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. ஜல்லிக்கட்டு டிவியில போடுவாங்க. என் புருஷ் உட்காந்து ஜல்லிக்கட்டை பார்த்து ஜல்லிக்கட்டில் இருக்க மாடு கூடயே பேசுறாரு. ஏ காலை புடி வாழை புடி ஆளை புடினாரு. நான் மண்டையில் போய் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி இங்கேயே உட்காந்து காலை புடி வாழை புடின்னு சொல்றதுக்கு மைதானத்தில் போய் ஒரு மல்லுக்கட்டு கட்டலாம்லன்னே. அதுக்கு என்னப்பா சொல்றாரு, கட்டின மாட்டே அடக்க முடியல, கட்டாத மாட்டை போய் அடக்க சொல்றாரு. எப்படி ஆளையும் சமாளிக்கிறது நம்மளுடைய உழைப்புங்க. நம்முடைய காதலன் காதலி, ஒரு காதல் கூட கடினமான உழைப்பு தெரியுமா? ஒரு பையன் சொன்னா, நான் அவளை நிறைய காதலித்தேன், நான் அவளை நிறைய காதலித்தேன், ஆனால் அவளோ நிறைய பேரை காதலித்தாள்.
அந்த காதல் உழைப்பு ஜெயிக்காது. ஆனா உண்மையா காதல்ல உழைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு காதலும் காதலியும் பேசிக்கிட்டாங்க, நீ வேற ஜாதி நான் வேற ஜாதி, எங்க அம்மா அப்பா வேற மதம் உங்க அம்மா அப்பா வேற மதம், நிச்சயமா நம்ம கல்யாணம் சம்மதிக்க மாட்டாங்க, என்னங்க செய்யலான்னு கேட்டான் அந்த பொண்ணு. வா பேசாம நம்ம ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கலாம்னு அந்த பையன். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கலாம், ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கலும் வருத்தமும் இருக்குன்னா. என்ன சிக்கல்னு கேட்டான். ஓடி போய் கல்யாணம் முடிச்சுட்டா எங்க அம்மா ஊர் ஊரா மொய் வச்சிருக்காங்க, அதை வசூல் பண்ண முடியாதுலன்னு. இந்த காதலர்கள் எல்லாம் திருந்தனுங்க. திருந்துவது என்பது அடிப்படை, உழைப்பது என்பதுதான் மேல் கட்டடம். திருந்தி விட்டு வீட்டில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. நாம செய்யக்கூடிய உழைப்பை ரெட்டிப்பா ஆக்கணும் இந்த பொங்கல் நன்னாளிலேங்க. எப்படி நான் சொல்றேன் தெரியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல் படி தோல்வி. முதல்ல எடுத்த உடனே தோக்கதாங்க செய்வோம். அழகா சொல்லுவாங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை தோற்ற பிறகுதான் கண்டுபிடிச்சாரு. ஏங்க நீங்க 1000 முறை தோற்றிருக்கீங்களே, உங்களுக்கு கவலை இல்லையானதுக்கு? இல்லை, 1000 முறை எதை வைத்து செய்யக்கூடாது என்பதை நான் கண்டுகொண்டேன் என்று சொன்னார் தாமஸ் ஆல்வா எடிசன். முதல் படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூணாம் படி தன்னம்பிக்கை, நாலாம் படி அயராம் உழைப்பு, ஐந்தாம் படி வெற்றி என்று சொன்னால், வெற்றிக்கு 5 படிகள் உண்டு என்று சொன்னால் அந்த படி தோல்வியிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. ஒரு மனுஷனுக்கு தோல்வி விழுந்தா தான் அவன் வெற்றியை பத்தியே யோசிப்பான். நல்லா இருக்கிறவங்களுக்கு செய்யறது இல்லைங்க வாழ்க்கை. எங்கோ ஒரு மூலையிலே முடியாதவர்களுக்கு ஏதாவது செய்வதுதான் பொங்கல் திருநாள் வாழ்த்து. 1.5 வயது குழந்தைங்க நடவண்டி வச்சு விளையாண்டுட்டு இருக்கு. அவங்க அப்பா பெரிய மன்னர் அப்படி அவையில உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த 1.5 வயது குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கு. புலவர் வந்து வழக்கம் போல பாடுறாரு. யாரு? மன்னரை பாடுறாரு. மன்னரை பாடினா மன்னர் வந்து பொற்காசு கொடுப்பாங்க. இந்த மன்னர் பொற்காசு எடுத்து கொடுக்கறதுக்குள்ள அந்த குழந்தை என்ன பண்ணிச்சான், தன்னுடைய நடைவண்டியை எடுத்து புலவர் பாடிட்டாருன்னு கொண்டு போய் கொடுத்துச்சான். புலவர் ஒரு வார்த்தை பாடினாராங்க. என்ன பாடினாராம் தெரியுமா? நடைகற்கு முன்னே கொடை கற்றாயே கண்ணே நாராங்க. டாட்டா பெரிய பணக்காரர் இல்லையா, அவர் அந்த காலத்துல என்ன செஞ்சாராம், இறங்கி வந்து ஏர்போர்ட்ல ஃப்ளைட்ல போறாரு. அவர் ஃப்ளைட்டு தான். போகும்போது கொஞ்ச நேரம் சீட்டுக்கு வரலையாம். என்னடா முதலாளி வரலையே முதலாளி வரலையேன்னு தேடினாங்களாம். 15 நிமிஷம் கழிச்சு வந்தாராம். என்ன பண்ணாராம் தெரியுமா? டாய்லெட்டை போய் எல்லாமே சுத்தமாக இருக்கான்னு ஏர்போர்ட்டில் பார்த்துட்டு எங்கெல்லாம் கிளாத்து அந்த பஞ்சு இல்லையோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா யூஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு வந்து தன் இருக்கையில் உட்கார்ந்து அமர்ந்தார் என்று சொன்னால் அவர்தான் டாடா பிர்லா என்ற மிகப்பெரிய பணக்காரருங்க. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான சென்டிமெண்ட் என்ன தெரியுமா? தாலி. முத முத இந்த தாலியை யார் சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா? அந்த செய்தியை நான் இங்கே வைக்கிறேன். மிக முக்கியமான செய்திங்க, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மூளை வந்து மூளையில் இருக்கிற ஒரு ஆர்கனுக்கு பேரு பேசன் ரீஜனுங்க. அதுக்கும் அங்க உள்ள நரம்புக்கும் ஹார்ட்டுக்கு இதயத்துக்குள்ள நரம்புக்கும் பெண்களுக்கு சரியான கனெக்ஷன் இருக்கான். இந்த சரியான கனெக்ஷன்ல பெண்களுக்கு மண்டை சூடாகுமா?
அவரே அங்கேருந்து சொல்றாரு.
ஏன் தெரியுமா? ஆண்கள்லாம் ஒரு கேள்வி கேட்பீங்க, எங்க பெண்கள் 9 கேள்வி கேட்பாங்க. இந்த 9 கேள்வி கேட்கும்போது பெண்களோட மண்டை சூடாயிருமா? அதுவும் 21 வயசுக்கு அப்புறம் ஒரு பெண்ணை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா பேசன் ரீஜனுக்கு இருக்கிற மூளைக்கும் தன்னுடைய இதயத்துக்கு இருக்கிற மூளைக்கு இருக்கக்கூடிய நரம்புக்கு தங்கத்தால இதயத்துல தாலி வச்சா இந்த பெண்ணுக்கு இந்த எண்ணங்கள் மாறும் என்று கண்டுபிடித்தவர் ராஜராஜ சோழன் என்ற நம்முடைய மன்னருங்க.
நான் 5 நிமிஷத்துல.
பழனிக்கு நாங்க நடப்போம், பெரியார நாங்க மதிப்போம், மீத்தேன் எடுத்தா எதிர்ப்போம், மண்ணை நாங்க மதிப்போம், சந்திரனை ரெண்டா பிளப்போம், சந்திராயனை உள்ள நுழைப்போம், கீழடியை நாங்க திறப்போம், சதுரங்க வேட்டையிலும் ஜெயிப்போம். கடலில் படைகளை கொட்டியவன், காவிரியை அணையை கட்டியவன், அதிசய கோவில்களை கட்டியவன், ஆஸ்கார் விருதுகளை தட்டியவன். மடமை இதுவென சொன்னோமே, அடிமை என்பதை வென்றோமே, கந்தரை குன்றில் கண்டோமே, சுந்தரை கூகுளுக்கு தந்தோமே. தமிழன்னா யார்ரா? தமிழன் என்றால் அவன் தலைவனடா, அவன் காலம் கடந்த கலைஞனடா, அச்சம் என்பது மடமையடா, அவன் 1000 காலத்து படைகளடா என்று சொல்லி தமிழர் திருநாளுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.